நம்ம நினச்சிட்டு இருக்கோம் சர்ச்சுங்கிறது நாலு பேர் கூடி ஆள் இல்லையா ஆள் இல்லையா ஆள் இல்லையா அப்படின்ட்டு அந்த அலையிலையா கூப்பிட்டு போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஏன்னா தேர்தல் டைமில் வந்து லீவ் விட்டோடனே விடுமுறை நினச்சி நம்ம போயிடுறோம். இவங்க ஆள் இல்லாதவங்களும் ஓட்டு போட்டு உட்காந்துட்டு தமிழகத்தில் வந்து தாம்பரம் பக்கத்தில் ஒரு பெந்தகோஸ்தே சர்ச்சில் இரநூத்தி அறுபது வாக்காளர் இருக்கிறதா அந்த சார் படிவத்தில் நிரப்பும்போது செக் பண்ண போகும்போது தெரிஞ்சா வெறும் அறுபது பேர் தான் இருந்திருக்காங்க. மீதியெல்லாம் வந்துட்டு போனவங்களாம். இந்த ஒரு படத்தில் வந்துட்டு போனவங்களாம் பொண்டாட்டி ஆயிரம்ன்ற மாதிரி வந்துட்டு போனவங்களாம் வாக்காளரை சேர்த்து வச்சிருக்காங்க இவங்க. ஒரு சர்ச்சிலே இரநூத்தி அறுபது பேருனா தமிழகம் முழுவதும் எத்தனை சர்ச் இருக்குது, எத்தனை மசூதி இருக்குது, எத்தனை பள்ளிவாசல் இருக்குது, எத்தனை தர்கா இருக்குது, எத்தனை மதராசாக்கள் இருக்குது, அங்கே எத்தனை பேர் சேர்த்திருப்பாங்க இவங்க. மதராசாவை சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வடக்கெல்லாம் சொல்றாங்க பயங்கரவாதிகள் புகலிடமா இருக்குது, பயங்கரவாதிகள் உருவாக்கும் தளமா இருக்குது அப்படின்னு வடக்கெல்லாம் குரல் எழும்புது. அப்போ இந்த கிறிஸ்தவ பாதிரியார் பொன்னையார் சொன்னா பார்த்தீங்களா,
நீங்க ஜெயித்தீங்கன்னா கிறிஸ்தவ மக்களும் முஸ்லீம்களும் உங்களுக்கு போட்ட பிச்சை என்பதை மறந்துடாதுங்க.
கிறிஸ்தவ இந்த திமுக ஆட்சி நாங்கள் போட்ட பிச்சை கிறிஸ்தவர்கள் போட்ட பிச்சைன்ட்டு அது எப்படின்னு இப்பதான் தெரியுது. இது அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு புற்றீசல் போல அங்கங்க சர்ச்சை வந்துகிட்டே இருந்துச்சு. சட்டவிரோத சர்ச்சைகள், எந்த ஒரு அனுமதியும் இல்லாம சர்ச்சை வந்துகிட்டே இருந்துச்சு. என்னடா இது இவ்வளவு தெருவுக்கு தெரு நம்ம பெட்டிக்கடை மாதிரி சர்ச்சை வந்துட்டே இருக்குன்னு யோசித்தோம்னா இப்பதான் தெரியுது திமுக அரசாங்கம் ஏன் வந்து அந்த சர்ச்சைக்குள்ள அனுமதி கொடுத்துருக்குன்ட்டு. ஒரு சர்ச்சில் இரநூத்தி அறுபது ஓட்டு, தெருவுக்கு தெரு சர்ச்சை வச்சு எத்தனை ஓட்டு வரும்? அப்புறம் இந்துக்கள் ஓட்டு எப்படி மதிப்பாங்க, இந்துக்கள் எப்படி மதிப்பாங்க அவங்க? பொன்னையார் கிறிஸ்தவ பண்ணி பாதிரியார் பொன்னையார் சொன்ன மாதிரி, இந்த முஸ்லீம்கள் சொல்ற மாதிரி சிறுபான்மையர் போட்ட பிச்சை இந்த ஆட்சி என்பது இப்ப நிரூபணமாயிருக்குது. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் சர்ச்சுங்கிறது நாலு பேர் கூடி ஆள் இல்லையா ஆள் இல்லையா ஆள் இல்லையா அப்படின்ட்டு அந்த அலையிலையா கூப்பிட்டு போறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். இல்லை சர்ச்சுங்கிறது வந்து மக்களை மதமாற்றம் ஒரு கேந்திரமா வச்சுட்டு இருக்காங்க, பாதிரியார்கள் வந்து அந்த தசம பாகம் வாங்குறதுக்காண்டி சம்பாதிக்கிறதுக்காண்டி நெட்வொர்க் பிசினஸா பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்பதான் தெரியுது திமுகவுக்கு ஓட்டு போடுற முதலாளிகள் அங்க இருக்காங்க. இவருடைய முதலாளிகளின் கூடாரம் சர்ச்சு என்பது நிறுவனமாயிருக்குது. நான் கூட யோசிச்சேன், என்னடா இது திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து இந்த சாருக்கு வந்து இப்படி கதறுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் பதிமூணு தடவை சோதனை போய் இதே போல சரிபார்ப்பு நடந்திருக்குது. அப்பெல்லாம் கதறாம இப்ப ஏன் இவ்வளவு கதறாங்க? கூட்டணி கட்சியெல்லாம் கூட வச்சு ஒப்பாரி வச்சாங்களே தெருவுக்கு தெரு. ஆட்சி அவங்க ஆட்சி அவங்க கட்சி அவங்க கையில இருக்குது, செயல்படும் அதிகாரிகள் அவங்க அரச அரசாங்க ஊழியர்கள். அப்புறமே ஏன்டா கதறாங்கன்னு பார்த்தா இந்த மாதிரி குட்டு வெளிப்பட்டுரும் தான். நான் அந்த ட்ரெயினில் வரும்போது சொன்னேன், பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு இந்த தாம்பரம் பாதி இது பெந்தகோஸ்தே சர்ச்சில் இருந்துன்ட்டு. அவ பக்கத்துல இருந்த ஒருத்தர் சொன்னார், பூனைக்குட்டி இல்லை தம்பி, பன்னிக்குட்டிங்கெல்லாம் வெளியே வரும் அப்படின்ட்டு. இன்னும் மற்ற மத வழிபாட்டு தலங்களை போய் அப்படி லைட்டாக கீறி விட்டோம்னா சுரண்டி விட்டோம்னா உள்ளேருந்து பன்னிக்குட்டிங்களா வெளியே வரும் பாருங்க. நீங்கள் இந்த ஒரு சர்ச்சை பார்த்துட்டு இது போய் நான் பூனைக்குட்டின்றீங்க, பூனைக்குட்டிலாம் கிடையாது, இது பன்னிக்குட்டிப்பான்றாங்க. இந்த சார் வந்து சரியாக அமல்படுத்தப்பட்டால் இந்த பன்றிக்குட்டிகளின் தொல்லைகள் ஒழியும், சரியான ஒரு நல்ல ஒரு ஆட்சி நமக்கு கிடைக்கும். அதில் நல்ல ஆட்சி வேணும்னா வாக்காளர் சீர்திருத்த ஆள் வரும்போது எங்கே அந்த இதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கண்டுபிடிச்சி கொடுப்போம். ஏன்னா நம்மளுடைய ஒவ்வொரு வாக்காளரின் கடமை அது. ஏன்னா தேர்தல் டைமில் வந்து லீவ் விட்டோடனே விடுமுறை நினச்சி நம்ம போயிடுறோம். இவங்க ஆள் இல்லாதவங்களும் ஓட்டு போட்டு உட்காந்துட்டு இந்த மாதிரி கேடு கெட்ட ஒரு ஆட்சி நம்ம தலையில் வந்து தலையில் தூக்கி மேலே தூக்கி வச்சுட்டு போயிடுறாங்க. இந்த முறை அந்த தவறு நடக்காமல் பார்த்துக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு இந்துவுக்கும் இருக்குது. தாய்நாட்டை காக்கணும்னு ஆசைப்பட்டா, தமிழகத்தை காக்கணும்னு ஆசைப்பட்டா திமுக ஓட்டு போடக்கூடாது மட்டும் என்பதும் இல்லை. அந்த வாக்காளர் ச சரிபார்ப்பு இதை வந்து சரியாக உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். தவறுகளை கண்டுபிடிக்க நம்ம துணை நிற்கணும்.